Hi friends, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு விளாக் தான் பார்க்க போகிறீங்க.
hi friends,
அது என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்கள் வீட்டு மாடிக்கு வந்தோம். அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒன்று எடுத்தார். அந்த இடத்துல வந்து ஒன்று இருந்ததுங்க. எனக்கு பார்க்கவே ரொம்ப பயமாயிடுச்சுங்க. அது என்னது மாமா?
தேன்கூடு.
தேன் கூடுங்க, நல்லா பெருசாக இருக்குது.
ம்
அது போய் பார்த்தா ஜூம் பண்ணி பா கண்ணில் எப்படி நம்ம ஜூம் பண்ணி பார்த்தா அப்படி பயமாக இருக்குங்க. கச்ச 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 கச்சன்னு அதில் தேன் இருக்குது, அதாவது தேனி இருக்குது. அந்த கூட்டையே மறைச்சிக்கிட்டு என்ன நான் இன்றைக்கி தான் ம்
தேனி லட்சக்கணக்கான தேனீகள் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு தேன் கூடை உருவாக்கியிருக்கு. அதை நம்ம அதனை வந்து நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
அதை இன்றைக்கி தான் நான் நேரில் பார்த்தேன். நீங்களாம் பார்த்துருக்கீங்களா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம் அதாவது
நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து அந்த அதை வந்து நல்லா உத்து பார்த்தேன் நேரில்.
தேன்கூடு வந்து மரத்துலேயோ இல்லை வேறு ஏதாவது மலை இடுக்குலையோ வேறு ஏதாவது சந்து பொந்துலையோ கட்டுன்னு வச்சுங்களேன். அதாவது மரம் செடி கொடி அந்த மாதிரி இடத்துல உருவாகும். இது எங்கே உருவாகிருக்குன்னு வந்து பாருங்களேன், நீங்களே நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
எங்கள் வீட்டு மாடியில் வந்து ஒரு இடத்துல உருவாயிருக்கு. இந்த மாதிரி உருவாகிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு நீங்களும் சொல்லுங்கள். எங்களுக்கு தெரியல, அவங்ககிட்ட காமிக்கிறோம். தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள்.
அந்த தேன் கூடை வந்து நாங்கள் அழிக்கிறதுக்கு விரும்பலை. அது கஷ்டப்பட்டு வந்து தேனை பல கிலோமீட்டர் தூரத்தில் போய் சேகரித்து கொண்டு வந்து உருவாக்கியிருக்கு. அதாவது வீடு மாதிரி கட்டி வச்சுருக்கு. அதை நாங்கள் அழிக்க விரும்பலை. அதுவாக குடிச்சிட்டு அதுவாக எப்போ காலியாகுதோ காலியாகட்டும். ஆனால் பிள்ளைங்களை வந்து கொஞ்சம் இந்த பக்கம் வராத அளவுக்கு ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்.
ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இதுக்கும் நாங்கள் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க.
அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, ஜூம் பண்ணி பார்த்தேன் காட்டினா தான் தெரியும். வந்து பாருங்கள்.
வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அந்த ட்ரைபேடை வைக்கிறதுக்காக இந்த எண்ணெய் டின்னு வந்து எங்கள் வீட்டுக்காரர் எடுத்தாருங்க.
பாருங்க,
எடுத்துட்டு சரி இன்னொரு டின்னு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டின்னு எடுக்கலான்னு போகும்போது தான் அந்த இடத்துல என்னடா அது அப்படின்னு உத்து பார்த்துட்டு அவர் வந்து என்கிட்ட சொன்னார், என்ன மாமா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு.
போகும்போது தான் பார்த்தேன்.
நான் வந்து பார்த்தேன்னா எனக்கு அப்படியே பயமாக இருந்தது. அப்படியே கை கால்லாம் நடுக்கம் எடுத்துருச்சு. என்னடா இது இப்படி இருக்குது, ஃபஸ்ட் டைம் பார்த்தேன்னா நல்லா ஜூமில் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க.
அந்த தேன் கூடை பொறுத்த வரைக்கும் நாம் அதுங்களை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. கிட்ட போய் தொட்டு பார்க்கவோ கல்லெடுத்து அடிக்கவோ எதுவும் செய்யக்கூடாது.
நான் கேட்டேன். ம்
அப்படி செய்யாமல் இருந்தால் அது பாட்டு அமைதியாக அவங்க இடத்துல இருப்பாங்க. நாம் தொட்டோம் கெட்டோம், கண்டிப்பாக நம்மளை அட்டாக் பண்ணுவாங்க.
ஆமாம், எனக்கு வந்து ம் எனக்கு அதை பார்த்தோன்னே அதான் நான் கேட்டேன், என்னம்மா நம்மள ஏதோ பண்ணிருமா, நம்ம வேறு இங்கே நிற்கிறோம் அப்படின்னு.
அப்புறம் காயங்கள் உண்டாகும், வீக்கங்கள் உண்டாகும்.
இந்த மாதிரி தொந்தரவு பண்ணாதான் இது பண்ணும் நம்ம. உடனே எனக்கு வந்து நம்மள ஏதோ பண்ணிருமான்லாம் எனக்கு தோணல. ஐயோ குழந்தைங்க வேறு வருவாங்களே, ஏதோ பண்ணிருமா, என்னம்மா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் கேட்டேன். என்ன இப்படி கட்டியிருக்கு, ஓ டின்னு எடுத்தியே அதுக்கு பின்னாடி இருந்ததோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா பார்த்தோம். சரி வாங்க
நீங்கள் அதை பாருங்கள்.
இங்கே பாருங்க.
இன்னும் கிட்ட போ, அது ஒன்றும் பண்ணாது, கிட்ட போ.
அச்சோ பயமா இருக்கு, எப்படி இருக்குன்னு அப்பா எனக்கு பயமா இருக்குங்க பக்கத்துல போறதுக்கே.
பாருங்க, பார்க்குறதுக்கே ஒரு பயங்கரமாக இருக்குங்க. எந்த இடத்துல வந்து கட்டிட்டு பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்கு.
சின்னதா இருக்கு தேனிலாம்.
மேலே மெத்தையில் வந்து டேங்க் கட்டிருக்கோம், பைப் இருக்குது, மோட்டர்லேருந்து தண்ணி இங்கே ஏறும்.
ம் அந்த பைப்ல வந்து
அந்த இடத்துல வந்து கட்டியிருக்கு.
இந்த டின்னு வந்து இங்க ஒரு முன்னாடி ஒரு டின்னு இருந்தது. இந்த டின்னு என்ன டின்னு அதுக்கு இந்த சந்தில் கட்டியிருக்குங்க.
ம்
எவ்வளோ பாதுகாப்பாக அது கட்டியிருக்கு பார்த்தீங்களா? இங்கெல்லாம் இவ்வளோ மரம்லாம் இருக்கு, இதெல்லாம் கட்டலைங்க. எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வந்து கட்டியிருக்குங்க. ம் பார்த்துக்கோங்க, இவ்வளோ மரம் செடி கொடி இங்கே ஃபுல்லாகவே எல்லாம் இருக்குது மரம்லாம்.
ம்
இங்கெல்லாம் கட்டாத இந்த இடத்துல வந்து கட்டியிருக்குன்னு பார்த்துக்கோங்களேன்.
அப்புறம் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அதாவது என்னுடைய பையன், என்னுடைய பையன் சொல்லி எங்களுடைய பையன் பிரவீன் வந்து ரொம்ப சேட்டை அதிகமாக பண்ணுவான். பழங்கள்லாம் வாங்கி கொடுத்தோம்னா கணக்கே கிடையாது. நைட்டு பன்னெண்டு மணி கூட உட்காந்து அழகாக குடிச்சு சாப்பிடுவார். அதாவது மெயினாக ஆரஞ்சு பழம் விரும்பி சாப்பிடுவான். அப்படி விரும்பி ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு அந்த கொட்டையெல்லாம் சேகரித்து, ஆ ஆமாம் திராட்சை, வெள்ளை திராட்சை அதுவும் சாப்பிடுவான்.
திராட்சை.
ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு அந்த கொட்டையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து மொட்டை மாடியில் தொட்டி இருக்குது. அந்த தொட்டியில் அவன் கடமைக்குன்னு ஊனி போட்டான். நான் சொல்லுவேன், நானும் ஏதாவது விதை கிடந்துச்சுன்னா சேகரித்து வைப்பேன். எதுக்குன்னு கேட்பான். காட்டில் முளைய போடுறதுக்குப்பா, நம்ம விதை வாங்குற செலவு மிச்சமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சரி, அவனும் அதை பார்த்துட்டு விதையை கொண்டு வந்து ஏதோ கடமைக்குன்னு முளையும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் போட்டான். அது கிட்டத்தட்ட போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ முளைஞ்சி வந்திருக்கு. அது என்னன்னு நீங்களே பாருங்களேன். பச்சை திராட்சை இல்லாதப்போ கருப்பு திராட்சை கொஞ்சம் வாங்கி கொடுத்தோம். அதையும் சாப்பிட்டு அந்த விதையும் கொண்டு வந்து ஊனி போட்டிருக்கான். அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு முளைச்சி வந்திருக்கு. எனக்கு வந்து போடும்போது முளைக்குமா என்னன்னு தெரியல, சந்தேகமாக தான் இருந்தது.
ம்
ஆனால் போட்டு ஒரு மாதத்தில் பலன் கொடுத்துருக்கு.
சரி, எது எது எந்தெந்த செடின்னு சொல்லுங்க.
பாருங்க, இது வந்து திராட்சை செடி.
கருப்பு திராட்சை கொடி, இது கொடி, செடியாக வராது.
ஆமாம், கொடியாக படரும்.
ம் இது வந்து கோழி கொண்டை, அது இல்லை,
இது வந்து இது என்னது, கோழி கொண்டாங்க. இதுதான் வந்து ஆரஞ்சு.
இதான் அந்த ஆரஞ்சு பழம்.
ஒரு பத்து விதையாக தான் கொண்டு வந்து பள்ளம் பறித்து குமிச்சு அப்படியே ஊனிவிட்டான்.
ம் எப்படி வந்து கச்ச கச்சன்னு நிறையா வந்திருக்கு.
ஊனந்தில் பாருங்கள், நிறையா ஒரே நிறையா வந்துருக்கு பாருங்க.
ம் இதை வந்து அப்படியே நம்ம வளர்ந்து வந்ததுன்னா, எங்கள் வீட்டுக்கார் டெய்லி வந்து அவர் தாங்க தண்ணி ஊற்றுறாரு.
இப்போ இதை எடுத்து
நாளாக கண்டுக்கவே மாட்டேன், அவர் தான் தண்ணி ஊற்றி வச்சிருக்காரு. நல்லா கஜ கஜன்னு வருது.
தண்ணி நானும் ஊற்றுவேன், எங்கள் அம்மாவும் ஊற்றும், பிரவீனும் அப்பப்போ வந்து ஊற்றுவான்.
ம் தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும், இல்லைன்னா அப்படியே காஞ்சி வீணாக போயிடும்.
ம்
இதை பத்திரமா பாதுகாத்து நம்ம கீழேயாவது எடுத்து வைக்கணும், இல்லைன்னா அந்த கொடியை இங்கேயே படர விட்டுறலாம். இந்த செடியை மட்டும் நம்ம பத்திரமா கீழே வைக்கணும். ஆரஞ்சு.
ஆனால் இதெல்லாம் இந்த விதைகள்லாம் வந்து முளைச்சி வருமானு எனக்கு நிச்சயமாக தெரியாது.
ம்
பிரவீன் வந்து இதில் ஊனி போட்டான். நானும் இல்லை வராதுப்பா அப்படின்னு சொல்லி தான் சொல்லிகிட்டு இருந்தேன்.
அந்தந்த ஊரில் தான் வரும் அப்படின்னு சொல்லுவீங்க.
ம் இருந்தாலும் தண்ணி அப்பப்போ ஊற்றிட்டு இருக்கும்போது விதைகள் வந்து முளைச்சி வந்துருச்சு.
ம்
விதைகள் வந்து தூங்கலாம், ஆனால் திருப்பி முளைச்சி வரும். அதே மாதிரி தான்.
ம் ஓகே ஓகேங்க, பாய்.
ஓகே, பாய். நெக்ஸ்ட் விலாகில் சந்திக்கலாம்.